தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைத் தலைவர் வெள்ளையன் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைத் தலைவர் வெள்ளையன் நேற்று காலமானார். அவருக்கு பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். மேலும் வணிகர் சங்கங்களின் சார்பில் இன்றும் நாளையும் அடைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் மயிலாடுதுறையில் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் மற்றும் அனைத்து வணிகர் சங்கங்களின் சார்பில் மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.